ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னா நசுங்கி போன சொம்பு அப்படின்னு நான் சொன்ன உடனே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க அது யார் அப்படின்னா vijay varma. So அந்த vijay varma பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு ஒரு நாள் கேப்பில் வந்துட்டு அவருக்கு ஒரு ஞான உதயம் பிறந்திருக்கு. எப்படி வந்துட்டு நம்ம Poornima வந்துட்டு இப்போ ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறாங்களோ அந்த ஒரு மாற்றம் இந்த இவர்கிட்டயும் vijay varma கிட்டே வந்திருக்கு. காரணம் மக்கள் கொடுத்த அடி. ஏன்னா அன்னைக்கு ஒரு டாஸ்க் நடந்திருக்கும், அதில் கூட வந்து நம்ம அர்ச்சனா வந்து தினேஷ் வந்து செம்மையாக டார்கெட் பண்ணி கத்திருப்பார். அதுக்கப்புறம் தான் தினேஷ்க்கு நிறைய ஹேட்டர்ஸ்லாம் வந்தாங்க. அந்த டாஸ்கில் நம்ம விஜய் வந்து ரொம்ப அப்படி கில்லாடித்தனமாக பேசுகிற மாதிரி ஒரு ஒருத்தராக பேசிட்டு வந்து மணி வந்து ரொம்ப மொக்க பண்ணியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, அவர் வந்து டான்ஸில் பெருசாக எதுவுமே பண்ணல, ஆடா பாவி, அதில் வேறு கோரியோகிராஃபி பண்ணி இவர் பார்த்ததே கிடையாதான். ஆனால் நான் நிறைய பண்ணியிருக்காராம். என்ன இவர் நிறையா பண்ண நம்ம பார்க்கலையா அப்படி பார்த்தா இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, மாயாவுக்கு சொம்பு தூக்குன விஷயங்கள் தான் அங்கே டாஸ்கில் கொடுத்துருக்காங்கன்னு நினச்சிருக்காரு. அச்சோ, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க வழக்கம் போல். அது அந்த டாஸ்க்கு கிடையாது. இது வந்து மாயாக்கு யாரெல்லாம் நல்லா சொம்பு தூக்குறீங்க அதை பற்றி கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்லலை. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, மற்றவங்களோட நீங்கள் என்ன பெஸ்ட்டு, என்ன தம்பி நீங்கள் இன்னும் பிழைக்க தெரியாத ஒரு புள்ள பூச்சியாக இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சிரிப்பு தான் வந்துச்சு. இதில் வந்துட்டு அவர் அன்றைக்கி அப்படி பேசினவுடனே நம்ம ரசிகரெல்லாம் வந்து வச்சு செஞ்சு செய்யுன்னு செஞ்சு விட்டாங்க. அதெல்லாம் வெளியே போய் பார்த்தோன்னே பயம் வந்திருக்குமா இல்லையா? உடனே வீட்டுக்கு வந்தார், வந்து டான்ஸ்லாம் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு மணியை கட்டி பிடிச்சிட்டார். மணி மணி அப்படின்ட்டு போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு, இங்கே பாரு மச்சி, உன்னை பற்றி நான் தப்பாகவே சொல்ல, நீ வந்து பேட் பர்ஃபார்மர்னு சொல்லவே இல்லை அப்படின்போது அவர் சொல்கிறார், நான் அப்படி சொல்லவே இல்லையேன்னு. இல்லை, நான் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, அதனால தான் இப்போ நான் உன்கிட்ட சொல்கிறேன். என்னென்னா எபிசோட் பார்த்தா உனக்கு நல்லாவே புரியும் சரியா? நான் என்ன சொல்ல வந்தேன்னா, கோரியோகிராஃபர் ஆகணும்னு நீ நினச்சிட்டு இருக்க ஒரு ஆசை, அதனால் நீ வந்துட்டு டாஸ்க் தவிர சோலோவாக இன்னும் நிறையா பண்ணியிருக்கலான்றது என்னோட ஆசை அப்படின்போது மணி வந்து நீ அப்படி சொல்லப்பா, நீ என்ன சொன்ன, இல்லை நீ ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னல அப்படின்போது, ஆமாம் சொன்னப்பா. ஏன் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஸ்ட்ராட்டஜின்னு நான் சொன்னது வந்து நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிச்சது, நீ பண்ணன்னு சொன்னானா அப்படின்றது. என்னடா இது புதுசாக இருக்குது. அங்கே கம்பேரிசன் வந்துட்டு நம்ம பண்ணதை வச்சு தானே கம்பேரிசன் பண்ணுவாங்க, நம்ம பண்ணாத எல்லாத்தையும் வச்சு கம்பேரிசன் பண்ணிக்கிறதா? ஏன் அந்த தெரிஞ்சு போச்சு, ஒரு வளர வளரல தெரிஞ்சு போச்சு. சரி, எங்கேயோ அடி சம்மாடி வாங்கியிருப்பார் போல இருக்கு. இங்கே வந்து இந்த மாதிரி வந்துட்டு காலில் வந்து மன்னிப்பு கேட்குறாரு, ரைட்டு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அந்த ஆசை இருக்கு மச்சி, எனக்கு நீ வந்து நிறைய பண்ணியிருக்கணும், அதனால தான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. என்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியும், மணி வந்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் உருப்படியாக அதிகப்படியாக பண்ணது அந்த டான்ஸ் தான். இது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் மணி வந்து அந்த ஒரு லாஸ்ட்டாக அந்த மிட்டு முன்னாடி வரைக்கும் ஃப்ரம் டே ஒன் வந்து ஒரு 30 நாள் பார்த்தீங்கன்னா வெறும் டான்ஸில் தான் அதிகப்படியாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார். எல்லாரையும் ஆட வச்சார். Vichithra போகும்போது சொன்னாங்க, இன்னும் நிறைய பேர் வந்துட்டு நான் உங்களால் தான் ஆடினேன்னாங்க. நிறைய கோரியோகிராஃபி பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா மாயாவோட அந்த திரை இவர் கண்ணை மறைத்து விட்டது. இதில் காமெடி என்னென்னா கடைசியாக சொல்கிறாரு, நீ வேணால் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் இதெல்லாம் கேளு, அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க, சொல்லலைன்னா எனக்கு கால் பண்ணி திட்டம், கண்டிப்பாக திட்ட தான் போடுறாரு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.